திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எல்லாரும் மிச்ச ஆட்கள் எல்லாரும் செங்கலை தொட்டு விடுங்க. கடைசியில் ஒரு செங்கலை எல்லாரும் தொட்டு வாங்கிடுங்க. எல்லாரும் தொட்டுக்க சொல்லிடு.
அங்க இருக்கு.
கீழே வச்சுக்க, கீழே வச்சுக்க.
தொட்டு.
ஆமாம், பால் எடுத்துக்கணும். நீங்கள் சுதர்சன் வாங்க. நீ மாடசாமி வாங்கிட்டு நீ முதல்ல கண்ணு இதுதானே?
ஆமாம்,
இப்படி நீட்டுக்கிற.
போட்டோ அடிக்கியா?
ஆ.
Photo video.
ஆ, அப்படியே அப்படியே.
ஒவ்வொருத்தரும் போட்டோ
அப்படி சேர்ந்து வை.
அப்படியே அந்த அண்ணன் கிட்ட போயிட்டு.
வர வர வர. செங்கல் பூரா வச்சுக்கிட்டோம். போன வைங்க, வாங்கி வை மாடசாமி, எல்லாத்தையும் வாங்கி வை. பழனி, உன் வீட்டம்மா கூப்பிட்டுக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மைகளை வைங்க. நீ போ.
ம்.
வச்சு நீங்கள் வைங்க. நீ தொட்டுக்க. நீ லேசாக தொட்டு, கொஞ்சம் இல்லை லேசா மாடசாமி.
வாங்கி வைப்பா.
ஆ, கொஞ்சம் தொட்டுக்கோ தொட்டுக்கோ. ஆ சரி, ஆ வைங்க வைங்க.
வாங்கி வைங்க, உள்ள வைங்க.
ஆ சரி, நீ ரெண்டு, நீ வாமா.
இன்னொரு செங்கல் இருக்கு.
வர வர வர. இந்த அந்த அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து. நீ வலது புறம் போ, நீ வலது புறம் போ. ஆ, பால்லாம் இருக்கு.
ரெண்டு கல் இருக்கணும். செங்கல் எல்லாம் வச்சு முடிச்சு.
யார் யார் வைக்கணும் எல்லாத்தையும் தொட்டு வாங்கிக்கோ.
எல்லாம் தொட்டுக்கணும்.
ஐயா வாங்க எல்லாரும்.
மாடசாமி கிட்ட
ரெண்டு எல்லாரும் பூ எடுத்து போட போடும்.
வர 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 அண்ணா.
வர வர வரேன், கொஞ்சம் இருங்க அக்கா, வரேன். கடைசி கம்பு குச்சிலாம் அடிச்சுக்கிட்டு வரேன்.
கடைசி. பூனா கடைசி.
பால் விட்டுக்கிட்டும் அந்த பாலை
எல்லாரையும் தொட்டுக்குங்க.
வந்து பாலை நம்ம குடத்துல விட்டுக்கிட்டு பாக்கெட்ல பால் இருக்கு பாரு. பாக்கெட்ல பால் யாரும் வச்சிருந்தா பாரு.
எங்க பால் அங்க இருந்து யாரோ
கவர்ல இருந்து அந்த இருக்கு, அந்த இருக்கு.
தொட்டுட்டீங்களா?
இந்த இதுல விடு.
மாடசாமி.
ஆ, தொட்டேன்.
மாடசாமி கிட்ட போயிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். மற்றவங்க முன்னாடி நிற்பாங்க.
நெல் நெல்.
வர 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 வர. இந்தாங்க.
தள்ளி.
பால்.
போய் எடு.
நீங்க வாங்க. நெல்லை ரெண்டு நெல்லை போடுங்க. பாலை பால் கண்ணாடி தண்ணி விட்டுக்கோ. மணலை போட்டு பூ போடுவோம்.
மணலை போட்டுட்டு தான்
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருங்க. அந்த குடத்துல தண்ணி விட்டுக்கோ. அவனை குடத்துல தண்ணி விட்டுக்கோ.
அந்த மேலே போய் அங்கே மேலே நின்று அதுல நின்று எடுத்தா நல்லா இருக்கும்.
மணி தண்ணி விடு. ரெண்டு நெல்லை எல்லாரும் விடுங்க, எல்லாரும் விடுங்க. ரெண்டு நெல்லை போடுங்க.
அப்படின்னு அது
வாங்க, வாங்க, முன்னால.
பூ கடைசிலண்ணா.
திட்டில் அடிக்குமா கொஞ்சம்?
பூ கடைசியில் வாங்க.
வந்து கடைசி எல்லாம் மணல்லாம் போட்டு முடிஞ்சிருக்கும்.
பால் இருக்கா தண்ணி?
பாலுக்கு தண்ணி இருக்கு, பால் இன்னும் போயிட்டு.
அந்த இதுல தண்ணி சேர்த்துக்கோ. குடத்துல தண்ணி விட்டுக்கோ.
பாக்கெட் இருக்கு.
சாமிட்டு விடுங்க பாலை. மணிகண்டன்.
நெல்லை போட்டு அந்த பாலை விடு எல்லாத்துக்கும்.
பாலசாமி மணல் எடுத்து வச்சு.
குட்டி மணல் மணல் விடுங்க, பால் இருக்கு விடுங்க.
தண்ணி விட்டுக்கோ அதுல. எல்லாம் எல்லாரும் விடுங்க. யாரு?
பால் இருக்கு, பால் இருக்கு.
அங்க வை, அங்க வை. நீ வந்து விட்டுருமா, நீ வந்து விட்டுக்கோ.
ஆமாம் ஆமாம், கொடுங்க. நான்
பால் இருக்கு.
ரங்கசாமிண்ணா, இந்த இருக்கிற மஞ்சள் அந்த மஞ்சளோட கரைஞ்சி
வாளியில கரைச்சிருங்க.
ஃபுல்லாக கரைச்சிருங்க.
கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோ, சுற்றி தெளிக்க.
போதுமா?
ஒரு முறை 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 முறை.
ஏ வாங்க.
அண்ணா தண்ணி
பெரியவர் வாங்க, நெல் போடுங்க, பால் விடுங்க, வாங்க வாங்க. இல்லை
அண்ணா இது தண்ணி வேணும், இருக்கட்டும். இந்த இந்த தண்ணி
பால் பாக்கெட் கனெக்ட் ஒரு
இன்னொரு பாக்கெட் இருக்கு. இந்த தண்ணியை கலந்துக்கணும் சரியா? தீர்த்தம் வேணும்.
போதும், உடம்பு மட்டும் உடச்சா போதும்.
ஆமா, அது வரட்டும்.
சாமி, இந்த ரூபா இருந்து எடுத்துருங்க.
எடுத்து வச்சாச்சு.
நனைஞ்சிரும்.
ஆ? என்னப்பா? ஏ. அதான் செழிக்கணும் முதல்ல. அடிக்கும் போது கம்ப்யூட்டர் இது வரை அது ஜேசிபி அடிக்கும் போது அதை அடிச்சு விட்டு உடைக்கும் போது போட்டு.
அங்கே வரணும்.
ஆமாம். அது செங்க இந்த காம்பவுண்ட் இந்த சுவர் இருக்குல்ல, அதுலேயும் காம்பவுண்ட் இந்த சுவர்லேயும் வரும். அதுக்கு பக்கத்தில் தங்கம் தான், தங்கம் கூட இடம்.
தம்பி
ஆமாம், இறங்க
ரெண்டு ரெண்டடி
ஆ
டக்குன்னு இடம்.
பைப் போடணும்.
ஆ ஆ
பைப்பு அதுக்காண்டி கொஞ்சம் கழிச்சிடும்.
கொஞ்சம் கொஞ்சம் கழிக்கணும்.
கழிச்சு விட்டுரு, கழிச்சு விட்டுரு, கழிச்சு ஒரு ஓஸ் போடுற மாதிரி
ரெண்டடி போட்டு ஆமாம்,
அந்த டேங்க் தண்ணி எடுக்க வெளியே இந்த ஃப்ரண்டில் டேங்கை போட்டு விட்டுரு.
டேங்க் தண்ணிலாம் வெளியே கொண்டு வரணும்ல சேம்பர். ஆமாம், ஃப்ரெண்டில் போட்டு
ஆ ஃப்ரண்டில் டேங்கை போட்டு அதுக்கு மேலே
போட்டு போட்டு
கேட்டு கேட்டுங்க கேட்டுங்க. தம்பி போட்டியா?
எல்லாரும் பால் விட்டாச்சா?
நான் போடல, நான் போடல. நீ போட்டியா?
ஐயா எல்லாரும் பால் விட்டீங்களா?
தம்பி
மண்ணை எடுத்து வாங்கண்ணே.
மண்ணு
சரி,
வாங்க.
வர வர வர, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
தண்ணி
வேற வேற எல்லாரும்
ஒரு நிமிஷம்.
வேற யாரும் போட வேண்டியிருக்கா? வேற யாரும் போட வேண்டியிருக்கா?
இல்லைங்க.
மிச்ச பால் இருக்கு.
பால் இருக்கு.
எல்லாரும் விட்டாச்சா?
ம் இல்லை விட்டுருங்க, விட்டுருங்க.
பண்ணாங்க.
சாமி போடுங்க.
பிடி பிடி.
தண்ணி என்னமா?
மணலை போடுறது.
தாம்பரத்தை விடுங்க, தாம்பரத்தை.
வேற
கொண்டா குட்டி, மண்ணை கொண்டா. மணல் அட்டுவா, மணல் அட்டுவா.
மண்ணு கொண்டு வாமா.
கேட்கல.
ஆமாம்,
வேணா குட்டி, இன்னும் கொஞ்சம் கொண்டு வா. இன்னும் 4 சட்டி இருக்கு, போட்டு விடு.
நம்ம வீட்டில் நான் செஞ்ச இடம் எங்கே தெரியுமில?
இன்னும் 4-5 சட்டி போட்டு விடு.
என் கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அது கீழே தான்.
பாருங்க, இந்த கொஞ்சம் ஒன்று வந்து போட்டு விடுமா?
வர வர போட எல்லாம் போடணும், எல்லாம் முடிஞ்ச
சாமி, இன்னும் ஒரு 4 சட்டி போடுங்க.
பள்ளத்தில்
ஏதோ
நான் எப்படி
கொஞ்சம் பள்ளத்தை கீழே இறக்காது.
இறக்கி போடுங்க.
இது மேலே ஒரு
போடுங்க, இன்னும் ரெண்டு சுத்து போடு.
எல்லாம் போட்டு போட்டு பிடிச்சி கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி.
அது மஞ்சள் பொடி தண்ணி அது இருக்குடா.
ரெண்டையும்
ஒரு வாரம் தண்ணி விடணும். தண்ணி ஒரு வாரம் தண்ணி விடணும். போதும்பா.
போர், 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 போர். தண்ணி வாளியில் இருக்கு தண்ணி.
இல்லைங்க, குடம் குடம் தண்ணி குடத்துல இருக்கு.
ஆ, குடம் தண்ணி.
வர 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 வர.
ஆமாம் ஆமாம், வரேன் வரேன் வரேன். போட்டு மஞ்சள் பொடி போட்டு.
மஞ்சள் தாங்க, மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சப்படி வாளி வாளி இருக்கு.
வாளி கொண்டு.
இந்தா.
அந்த சைடு இறங்கிட்டு வாங்க, இந்த சைடு வாங்க.
அந்த கும்பிடுங்க.
இல்லை.
இல்லை, அப்படியே எடுத்துருங்க. தேங்காய் இல்லாமல்.
உடச்சி தேங்காய்.
நந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, மகாசனாய நமः, வாஸ்து பிரம்மமூர்த்தயே நமः, வாஸ்து பிரம்மணே நமः, வாஸ்து பிரம்மாய நமः, ஹம்சாரூடாய கூட்டஸ்தாய பிரம்ம வாஸ்து பிரம்மணே நமः, சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி நமः. பூர்ண நீராஞ்சனதீபம் தர்சயாமி.
அதே.